என் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாயிருப்பதாக. ஆமேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்தில் கூடி வந்திருக்கிற எனது அருமையான சகோதரர் சகோதரிகளை நான் மனதார் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளில் நம்ம தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட திரு வசனத்தின் தலைப்பு இரத்தம். சென்ற வாரத்தில நாம் தியானிக்கிற பொழுது தண்ணீர், ஜலம் என்ற தலைப்பில சில வசனங்களை நம்ம தியானம் பண்ணோம். அதன் பிறகு நிறைய காரியங்களை நீங்க கேட்டிருப்பீங்க பல ஊழியர்கள் மூலமாக. இன்றைக்கு மறுபடியுமாக ரத்தம் என்ற தலைப்பில சில வசனங்களை நம்ம தியானம் பண்ண போறோம். அந்த ரத்தம் என்று சொல்லப்படுகிற பொழுது சென்ற வாரத்துல நம்ம தியானம் பண்ண அந்த தண்ணீர், அதற்கு ஒப்பாக சொன்ன வார்த்தை 1 யோவான் புஸ்தகம் 5வது அதிகாரம் 8வது வசனம். 1 யோவான் 5:8 பூலோகத்தில் சாட்சி இடுகிறவைகள் மூன்று, ஆவி, ஜலம், ரத்தம். இந்த மூன்றும் பூமியிலே சாட்சி இடுகிறது கடவுளை குறித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே அந்த ஜலம் என்ற தண்ணீர், அதை குறித்து சென்ற வாரத்துல நம்ம தியானம் பண்ணோம். இன்றைக்கு ரத்தம், அதை குறித்து தியானம் பண்ணலாம். ரத்தம் என்று சொல்லப்படுகிற பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும், குறிப்பாக தேவ சாயலில படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் ரத்தம் மிக மிக அவசியமாய் இருக்கிறது. ரத்தம் என்றாலே அது உயிர் என்று சொல்லப்படுகிறது வேத வசனத்துல. அதே போல கடவுளுக்கு பலி செலுத்துகிற பொழுது ஆடு, மாடு, பல மிருகங்கள், பறவைகள், இப்படி அது பறவை அந்த அதுக்கு பலி செலுத்தும் பொழுது அதுக்கு ரத்தம் ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கிறது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு பரிகாரம் தேட வேண்டுமானால் பழைய ஏற்பாட்டின் காலத்துல கடவுளுக்கு பலி செலுத்தணும். எதையாவது ஒன்று, எதையாவதுன்னா கடவுள் அதை குறித்திருக்கிறார், இவைகளெல்லாம் எனக்கு பலி செலுத்தலான்னு. அந்த விதமாக பறவை, அந்த புறா, அந்த அதுதான் முக்கியப்படுத்திருக்கிறாங்க. அதே போல மிருக ஜீவன்கள்ல ஆடு மாடு முக்கியப்படுத்திருக்கிறாங்க. இவைகளை பலி செலுத்தணும். பலி என்ற பொழுது அதனுடைய ரத்தத்தை கீழே பூமியில சிந்தப்பட வேண்டும் என்று சொல்லி, அப்ப அது அவருக்கு வந்து சுகந்த வாசனையாய் அதை அவர் ஆண்டவர் அதை பெற்றுக்கொள்ளுகிறார் என்று வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது பழைய ஏற்பாட்டின் காலத்துல. அதை குறித்து நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். குறிப்பாக ஆதியாகமம் புஸ்தகம் 9வது அதிகாரம் 4-5 வசனங்களிலே நாம் வாசித்து பார்க்கிறோம். ஒருவேளை இந்த ரத்தம் என்ற தலைப்புல வெவ்வேறு ஊழியர்கள் வெவ்வேறான கோணத்துல உங்களுக்கு சொல்லியிருக்கலாம் கூட, எனக்கு தெரியல. ஆனாலும் இன்றைக்கு நம்ம கவனமா கேளுங்க.
ஆதியாகமம் 9வது அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிக்கிற பொழுது அதுல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது, மாம்சத்தை அதன் உயிராகிய ரத்தத்தோட புசிக்க வேண்டாம், உங்களுக்கு உயிராயிருக்கிற உங்கள் ரத்தத்திற்காக பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்றாரு. எந்த ஒரு மிருகத்தையோ பறவைகளையோ நாம சாப்பிடக்கூடியதாயிருந்தால் அதை ரத்தத்தோட புசிக்க கூடாது. ரத்தம் பூமியிலே சிந்தப்பட்டிட வேண்டும். அப்படி ரத்தத்தோட புசித்தால் அது அதனுடைய அந்த ரத்தத்துலதான் உயிர் இருக்கிறது, அந்த உயிரையும் நீங்க சாப்பிடுறீங்க அப்படிக்கு அந்த விதமா ஒப்பாக அதுக்கு சொல்றாரு. அப்ப ரத்தத்துல உயிர் இருக்கிறது, அந்த உயிர் மனிதன் எந்த மனிதனும் சாப்பிடக்கூடாது. ஒருவேளை மிருகங்கள் சாப்பிடலாம். இந்த நிறைய காரியங்கள் நம்ம மிருக டிவில எல்லாம் கூட சில சேனல்ல வரும். மிருகம் ஒரு இன்னொரு மிருகத்தை அடிச்சு சாப்பிடும், அது ரத்தமோ அது உயிரோ அதெல்லாம் அதுக்கு தெரியாது. ஆனால் மனிதன், கடவுளுடைய சாயலிலே படைக்கப்பட்ட எந்த மனிதனும் ரத்தத்தை புசிக்க கூடாது என்று தெளிவா சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரத்தம் யார் புசிப்பா? நிறைய பேரு சாப்பிடுறாங்க. அதை எப்படி சாப்பிடுறாங்கன்னு சொன்னா, நீங்க மது அருந்தக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மது கடைக்கு போனீங்கன்னா அங்க நிறைய பேர் உங்களுக்கு சொல்லுவாங்க, அதுல பழக்கம் உள்ளவங்க, அங்க ரத்தம், ஆட்டு ரத்தத்தை இல்ல மாட்டு ரத்தத்தையோ ஒரு பாத்திரத்துல அதை கொல்லும் பொழுது அதை பிடித்து அதை கொண்டு வந்து பாத்திரத்துல வச்சு அதை சமைச்சு சாப்பிடுவாங்க. இது ரத்தம் புசிக்கிறது என்பது சிலருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப நான் என்ன சொல்லுவேன்னா, வேதத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது ரத்தம் புசிப்பது பிசாசனுடைய கிரியைகளா இருக்கிறது. பிசாசுக்கு தான் ரத்தம் பிடிக்கும், பிசாசு தான் ரத்தத்தை உறிஞ்சுகிறது என்று சொல்லப்படுகிறது. அப்போ அந்த விதமா ரத்தம் புசிப்பது என்பது எந்த மனிதனுக்கும் தகாது. இதுல வேதத்துல சொல்லப்பட்ட பிரகாரம் பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் சொல்லப்படல, எந்த மனிதனும், கிறிஸ்துவை அறியாதவன் கூட யாருமே அதை புசிக்க கூடாது, சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதுல உயிர் இருக்கிறது என்று பொதுவான காரியத்தை சொல்றாரு. நீங்க அதே போல உபாகமம் புஸ்தகம் நீங்க பாத்தீங்கன்னா 12வது அதிகாரம் 16, 23, 24 இந்த வசனங்கள்லாம், உபாகமம் 12, 16, 23, 24 இந்த வசனங்கள்லாம் பார்க்கும் பொழுது, ரத்தத்தை மாத்திரம் புசிக்க வேண்டாம், அதை தண்ணீரை போல் தரையிலே ஊற்றிவிட வேண்டும். அப்ப பாருங்க, நல்லா சொல்றாரு. ஒரு ஒரு ஆடோ மாடோ நீங்க அடிச்சு புசிக்கிற பொழுது அதை கட் பண்ணும் பொழுது அந்த ரத்தத்தை பூமியில தண்ணீரை போல ஊற்றிடணும். அந்த ரத்தத்தை எந்த காரணத்தை கொண்டும் நீங்க புசிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. 23ஆம் வசனத்துல ரத்தத்தை மாத்திரம் புசிக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, ரத்தமே உயிர், மாம்சத்தோடு உயிரையும் புசிக்க வேண்டாம். அதை நீ சாப்பிடாமல் தண்ணீரை போல் தரையில ஊற்றிவிட வேண்டும். மீண்டும் மீண்டும் அந்த வசனத்தை ஞாபகப்படுத்தி சொல்றார், ஞாபகப்படுத்துறார் மக்களுக்கு. இந்த வசனத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஞாபகப்படுத்துறாரு. அப்போ கட்டாயம் என்ன பண்ணணும்? ரத்தத்தை புசிக்க கூடாது என்று தெளிவா நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. சரி, இப்போ லேவியராகமம் புஸ்தகம் பழைய ஏற்பாட்டிலேயே நான் சொல்லிட்டு வரேன் சார், அடுத்தது நம்ம புதிய ஏற்பாட்டுக்கு போலாம். லேவியராகமம் புஸ்தகத்திலையும் அதே மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. எவ்வித ரத்தத்தை புசியாமலும் புசிக்கிற எவனும் தன் ஜனங்களில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். ஒருவேளை நீ கட்டாயம் எனக்கு அது பிடிக்குது அப்படிதான் நான் சாப்பிடுவேன்னு சாப்பிட்டினா அது அந்த மக்கள் மத்தியிலிருந்து நீ அறுப்புண்டு போய் விடுவாய். நீ உன்னை ஆண்டவர் அடிச்சிருவாரு, அந்த ஜனங்களோட நீ வாழ முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு அந்த வசனம். அப்போ எந்த அளவுக்கு அது முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை நம்ம இதுல இருந்து நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, கொலோசியர் புதிய ஏற்பாட்டுல பார்க்கும்பொழுது கொலோசியர் 1வது அதிகாரம் 14வது வசனத்துல இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நம்முடைய பாவ மன்னிப்பு உண்டாயிருக்கிறது நமக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு. அப்ப இந்த ரத்தம் எதை குறிக்கிறது? அதுல உயிர் இருக்கிறது. அந்த உயிரை எந்த மனிதனும் புசிக்க கூடாது. அப்படி புசித்தா அவன் மக்கள் மத்தியில வாழாதபடி அவன் அறுப்புண்டு போக வேண்டும், முற்றிலும் அழிந்து போயிட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட அந்த ரத்தத்துல என்ன இருக்கிறது, ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ரத்தம் எவ்வளவு எந்த வகையான காரியங்களுக்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது என்று பார்க்கிற பொழுது, முதலாவது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், மாம்சத்துல வந்த கடவுள் தெய்வகுமாரன், அவரு பிதாவோடு கூட இருந்தவர். நீங்க யோவான் சுவிசேஷ புத்தகத்துல முதல் அதிகாரம் முதல் வசனத்துல பாத்தீங்கன்னா நல்லா தெளிவா அவர் எப்படி இருந்தாரு அப்படின்னு, ஆண் பிதாவோடு கூட இருந்தாரு, அவரு எந்த விதமா இருந்தாரு, அவர் எப்படி மாம்சத்துல வந்தார் என்று அந்த 14வது வசனத்துல இப்படி நிறைய சொல்லப்பட்டிருக்கும். நம்ம ஏற்கனவே தியானித்திருக்கிறோம் அது. அப்போ தேவகுமாரனாகிய கிறிஸ்துவின் ரத்தம் இந்த பூமி, அவர் இந்த உலகத்துல மனுஷனாக பாடு அனுபவிக்கும்படி வந்தார், ரத்தம் சிந்துவதற்காக வந்தார். உங்களையும் என்னையும் போல அநேக கோடி கோடியான மக்களை மீட்கும்படியாய் வந்தார். எப்படி அவர் மீட்டார்னா அவருடைய ரத்தம் எப்படி மீட்குது பாருங்க. கொலோசியர் 1:14 இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாயிருக்கிறது. அவர் இந்த பூமியிலே மிகவும் நொறுக்கப்பட்ட நிலையிலே கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி அவர் மரித்து போனார். அதன் பிறகு உயிரோடு எழுந்தார், பரலோகத்துக்கு போனார், மறுபடியும் வருவார்ன்றதெல்லாம் ஒரு கதையா இல்லாதபடி உண்மையாய் நிருபங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி அது போக அவர் இந்த பூமிக்கு வந்து சிந்தின ரத்தம் நம்முடைய பாவங்களை முற்றிலுமாக மன்னித்திருக்கிறது.
அதே எபேசியர் 1:7 சொல்லப்படும் பொழுது Jesus வின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. இப்போ உங்களுக்கும் எனக்கும் ஒரு மீட்பு, ஒரு விடுதலை நமக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னா எதுல இருந்து விடுதலை? பாவம். பாவத்தோடு பரலோகம் போக முடியாது. எல்லா மனிதனும் பாவம் செய்து தேவனை மறந்து போனார்கள் என்று ரோமருக்கு எழுதும் போது பவுல் எழுதுறாரு. அப்ப எல்லா மனிதரும் அப்படி ஆனதுனால அந்த மனிதர்களுக்கு ஒரு மீட்பு வேணும், விடுதலை வேணும். அந்த பாவத்திலிருந்து எப்படியாவது அதுல விடுவிக்கப்பட்டாதான், அந்த பாவம் மன்னிக்கப்பட்டாதான் பரலோகம் போக முடியுன்ற ஒரு கட்டாயம் இருக்கிறபடியினாலே இப்ப நம்ம அவரை விசுவாசிக்கிறோம், அவர் ரத்தத்தை விசுவாசிக்கிறோம், அவர் உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிறோம். நிச்சயமா அவர் நியாய தீர்ப்புக்காக திரும்ப வரப்போகிறார் என்பதை நம்ம விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசம் நமக்குள்ள உறுதியா இருக்கிறபடியினாலே இப்ப நாமெல்லாம் என்ன ஆயிருக்கிறோம், அந்த பாவ மன்னிப்பாகி மீட்பு நமக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது. மீட்பு என்ற சொல்லப்படுகிற பொழுது விடுதலை, ரட்சிப்பு. அப்போ இந்த ரட்சிப்பு, இந்த மீட்பு, விடுதலை நமக்கு கிடைத்திருக்கிறதுன்னு சொன்னா ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் நம்மை விடுதலை ஆக்கி இருக்கிறது. அப்ப விடுதலை கொடுப்பதற்கு அந்த ரத்தம் எவ்வளவு முக்கியமா இருக்கிறது. எல்லா மனிதருக்கும், எந்த ஒரு மனிதனுக்கும் ரத்தம் இல்லாதபடி ஜீவனோடு இருக்க முடியாது. அப்ப அவன் ஜீவனோடு இருக்க வேண்டுமானால் அவனுக்கு ரத்தம் கட்டாயம் தேவை. குறிப்பா என்ன பண்றாங்க, அந்த மருத்துவ உலகத்துல சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய சரீரத்துல 6 லிட்டர் ரத்தம் இருக்க வேண்டும். அதுல குறையுமானால் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ரத்தம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, கூடுதலா ஆவறதுக்கு அவனுக்கு பல உணவுப் பொருட்களை சாப்பிட சொல்லுவாங்க, மெடிசன் சாப்பிட சொல்லுவாங்க, டானிக் சாப்பிட சொல்லுவாங்க. இந்தந்த காரியத்தெல்லாம் நீங்க செய்யணும், உங்களுக்கு ரத்தம் குறைவா இருக்கிறது அப்படின்னு சொல்லி நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்போ ஆண்டவருடைய படைப்புல தாயின் கருவில உருவாகும் பொழுது அந்த கருவிலே வருகிற குழந்தைக்கே அவர் அளந்து கொடுத்துட்டார். இத்தனை இந்த குழந்தைக்கு பருவத்துல இவ்வளவு ரத்தம் வேணும், இருக்கணும், அப்பதான் அது உயிரோட இருக்க முடியும். ஏன்னு சொன்னா ரத்தமும் உயிரும் ஒன்றா இருக்கிறது. ரத்தம் சரீரத்தை விட்டு வெளியேறுமானால் உயிர் போய்விடும். நீங்க இந்த சினிமா காட்சியில சொல்லுவாங்க, இந்த டிவியில பார்க்கும்போது சில காட்சிகள்ல கூட கேள்விப்படுறோம். அந்த தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு இந்த கையில அந்த நரம்புல ஒரு இதை பண்ணிக்குவாங்க, வெட்டிக்குவாங்க, அந்த ரத்தம் எல்லாம் வெளியே போயிடுச்சுன்னா செத்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி படக்காட்சி எல்லாம் பார்த்திருப்போம் நம்ம. அந்த மாதிரி அப்ப ரத்தத்துல உயிர் இருக்கிறது என்பதை திட்டமா நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பார்க்கும்பொழுது 17வது அதிகாரம் 26வது வசனத்துல நம்ம தெளிவா புரிந்து கொள்ளுகிறோம். அப்போஸ்தலர் 17:26, மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எழுதும் போது தெளிவா எழுதுறாரு, பூமியின் முழுவதும் வாழ்கிற மக்களுக்கு ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணிருக்கிறார். அது எந்த ரத்தம்? அது கடவுளுடைய ரத்தம்.
கடவுளுடைய ரத்தம் ஒவ்வொரு மனிதனுடைய அந்த சரீரத்திலே அது ஊறப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படல அல்லது யூதர்கள் என்று சொல்லப்படல, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறோமே அப்படிப்பட்டவர்கள் அல்ல, எல்லா மக்களுக்கும் சகல ஜாதிகள். அப்போஸ்தலர் 17:26 நீங்க வீட்டுல இருக்கும்போது தெளிவா வாசித்து பாருங்க முழுமையும். மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே ரத்தத்தினாலே, அந்த ஒரே ரத்தம் என்று சொல்லப்படுகிற பொழுது யாருடைய ரத்தம்? அது இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்திருக்கிறார். உலகம் முழுவதும் குடியிருக்கிற வாழ்கிற மனுஷர். சரி, கடவுளை அறியக்கூடிய திராணி உள்ள மனுஷர்களும் இருக்காங்க, கடவுளை அறிய முடியாத திராணி இல்லாத மனுஷர்களோட இருக்கிறாங்க. நீங்க இந்த ஃபாரஸ்ட், இந்த காட்டு மக்கள் இருக்கிறாங்க, காட்டுல வாழக்கூடிய அவங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் தெரியும், வில் அம்பு எடுத்து மிருகத்தை அடிச்சு அப்படியே புசிப்பாங்க, இல்லது சுட்டு புசிப்பாங்க. அவங்களுக்கு பகுத்தறிவு கிடையாது, அவங்க உலகம் அறியாத மக்கள், அவங்க பேசுறது யாருக்கும் புரியாது. அந்த மாதிரி காட்டுல வாழ்கிற அந்த மனுஷர்கள் உடுத்திக் கொள்ளுகிற உடை வந்து அந்த இருப்பிடத்தை மட்டும்தான் மறைப்பாங்க, மற்ற உடல் முழுவதும் நிர்வாணமா இருப்பாங்க. அந்த மாதிரி மக்கள்லாம் நம்ம பார்க்கிறோம், சில தொலைக்காட்சியின் வாயிலாக பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மக்களுக்கு கூட அந்த மனுஷ ஜாதியில இணைக்கப்படுகிறது. அந்த மனுஷனுக்கு கூட அவன் சரீரத்தில் இருக்கிற ரத்தம் உயிராயிருக்கிறது. அவன் அந்த ரத்தத்தை அவன் ஒருவேளை அவன் அடிச்சு புசிக்கலாம், ஒரு மனிதனை ஒரு மனிதனை கூட அடிச்சு புசிக்கக்கூடியவனா கூட இருக்கலாம், நமக்கு தெரியல. அப்படி இருந்தாலும் அது தவறு என்று வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. எல்லா மனுஷ ஜாதியும் எல்லா ஜனங்களையும் அவர் ஒரே ரத்தத்தினாலே உருவாக்கி தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் உலகம் முழுவதும் இருக்கிற பூமியிலே அவர் குடியிருக்க செய்திருக்கிறார். அப்போ எல்லா மக்களும் ஆண்டவருடைய ரத்தம். இப்ப நான் சென்ற வாரத்துல கூட நம்ம நான் சொல்லும் போது உங்களுக்கு ஞாபகம் இருந்தா தெரியும், மூச்சு இழுத்து விடும் பொழுது கூட இசு இசுன்ற அந்த மூச்சு சத்தம் இருக்குதே, அது இசுன்ற வார்த்தைய Jesus என்ற வார்த்தையா கூட நம்ம சொல்லிக் கொள்ளலாமே. ஒருவேளை அதுக்காக தான் அவர் அப்படி இந்த உஸ் உஸ்ன்ற அந்த மூச்சு வருகிறது. அந்த மூச்சு நின்று போயிடுச்சுன்னா சடலம் பிணம் என்று சொல்லப்படுகிற அந்த மனித உடலுக்கு அந்த மூச்சு உள்ள இருக்குது, அது Jesus Jesus என்பது போல ஒப்பனையாக நம்ம சொல்லிக் கொள்ளலாமே. அப்ப ஆண்டவருடைய அந்த மூச்சு, அவருடைய காற்று நமக்குள்ள இருக்கிறது. அதே சமயத்துல அவர் கொடுத்த அந்த ரத்தம் நம்ம சரீரத்தில் இருக்குது. இவைகள் தான் அந்த உயிராய் இருக்கிறது. அப்ப மூன்றும் ஒன்றா உள்ள செயல்படுகிறது. அந்த மூன்றில ஒன்று இழந்து போனாலும் மனிதன் உயிரோடு வாழ முடியாது என்று திட்டமாய் இந்த ரத்தத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ளுகிறோம்.
சரி, அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ரோமருக்கு எழுதின நிருப பாடத்துல 5வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது. ரோமர் 5:9 Jesus கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். பாவம் உலகத்துல பிறக்கும் பொழுது நம்ம எல்லாம் பாவம் எங்க ஆரம்பிச்சது அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆதாம் ஏவாள் என்ற நம்முடைய முதல் மனிதனாகிய அவங்க மூலமாக உருவாச்சு. ஏவாள் தவறு பண்றாங்க, அவங்க கீழ்ப்படியாமையினாலே அந்த பாவம் குடிக்கொள்ளுகிறது மனிதனுடைய வாழ்வில. அன்று தொடங்கி தொடர்ந்து வருகிற பொழுது அந்த மனுஷ சந்ததி எங்க ஒழியுதுன்னா நோவாவின் காலத்துல ஒழியுது. அப்ப ஒழிந்தாலும் அந்த நோவாவினுடைய குடும்பம் மட்டும் பேழையில தப்பிக்கப்பட்டு மற்ற எல்லாம் அழிஞ்சு போயிடுது. உயிர் ஜீவன்கள், பூச்சி, பூ எல்லாமே அழிஞ்சு போயிடுது. உயிருள்ள எந்த பிராணியோ பூச்சியோ பறவைகளோ எல்லாமே அழிஞ்சு போகுது. ஆனா தேவனால் அங்கீகரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்ட அந்த மிருகமும் பறவையும் தவிர அந்த நோவாவினுடைய குடும்பம் அந்த 8 பேர் தவிர யாருமே உலகத்துல உயிரோட இல்ல. அந்த ஆதாமுடைய காலத்துல உருவானவங்க யாருமே இல்ல. அப்ப அந்த 8 பேர் வழியாக மீண்டுமாக உலகம் மக்கள் உருவாகுறாங்க. அந்த வழியா வருகிறது அந்த பாவம் தொடர்ந்து அப்படியே. அப்படி பாவம் தொடர்ந்து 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 இன்றைய வரைக்கும் உலகத்துல பாவம் நிறைந்திருக்கிறபடியினாலே இது எப்படி நிவர்த்தி செய்யப்படுகிறது, எப்படி நம்ம நீதிமான்களாக்கப்படுவது? ஏன் நீதிமான ஆகணும்? நீதிமான ஆகலைன்னா பரலோகம் போக முடியாது. பரலோகம் போகலன்னா ஏன் என்ன ஆகும்? பாதாளத்துக்கு தள்ளப்படுவோம், நரகத்தில் அழிக்கப்படுவோம். அப்ப அந்த அழிந்து விடாதபடி காப்பாற்ற வேண்டுமானால் நம்ம நீதிமான்களாக்கப்படணும் இந்த பூமியில. அப்ப எதனால நீதிமான்களாக்கப்படுவோம்? Jesus கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினாலே. அவர் இந்த பூமியில மனுஷ அவதாரம் எடுத்து வந்து உங்களுக்காக, எனக்காக, உலக மக்களுக்காக ரத்தம் சிந்தினார். இந்த பூமியில ரத்தம் சிந்துறதுனாலதான் நம்ம எல்லாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் அங்க சொல்றாரு ரோமருக்கு எழுதும்போது, Jesus கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. சரி, இந்த நீதிமான்கள் ஆக்கப்பட்டது பிறகு நடப்பது என்ன? அதுக்கப்புறம் அந்த ரத்தத்தை குறித்து என்ன சொல்லப்படுகிறது? யோவான் சுவிசேஷத்துல தெளிவா சொல்றாரு பாருங்க. நாம எல்லாம் திருவிருந்து எடுக்கிறோம், திருச்சபைகளுக்கு போயிட்டு திருவிருந்து எடுக்கிறோம். இது எல்லாருக்கும் கிடைப்பதல்ல. இது குறிப்பாக Jesus கிறிஸ்து விசுவாசிக்கிற மக்களுக்கு மட்டும்தான் கிடைக்கிறது. அப்ப விசுவாசியாதவர்களுக்கு அது கிடைக்கல. அப்ப இந்த மீட்பு வேண்டுமானாலும், விடுதலை வேண்டுமானாலும், நீதிமான்களாக்கப்பட வேண்டுமானாலும் அந்த Jesus கிறிஸ்து என்ற மெய்யான கடவுளை நாம் விசுவாசிப்பதுதான் மிக மிக முக்கியம். அப்பதான் நமக்கு இந்த ரட்சிப்பு, மீட்பு, விடுதலை, பரலோகம், நீதிமானாக்கப்படும் எல்லாம் கிடைக்கும். இவைகளெல்லாம் கிடைக்கணும்னா ஆண்டவராக Jesus கிறிஸ்து விசுவாசிக்கணும். இப்ப யோவான் 6வது அதிகாரம் 53வது வசனத்துல சொல்லப்படுகிறது, கவனிங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்ச வசனம் தான்.
யோவான் 6:53 அதற்கு Jesus அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ள ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ரெண்டு முறை சொல்றாரு மெய்யாகவே. அப்ப அங்க ஒரு அழுத்தம் கொடுக்கிறாரு, கட்டாயம் அதை நம்ப வேண்டும், அதை ஏனோ தானோன்னு படிக்காதீங்க, மெய்யாகவே மெய்யாகவே இரண்டு தரம். அப்போ அதுங்க உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் மெய்யாக. அப்போ அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால், குடிக்காமல் இருந்தால், ரத்தத்தை எப்படி, அதான் மக்கள்லாம் சொன்னாங்க, ரத்தத்தை எப்படி குடிக்க முடியும்? சீஷர்கள்லாம் பயந்தாங்க, அவருக்கு சுத்தி இருந்த மக்கள்லாம் பயந்தாங்க, இவன் என்ன ரத்தத்தை குடிக்க சொல்றானே அப்படின்னு அதை பத்தி எழுதியிருக்கோம். 48வது வருஷம் ஜீவ அப்ப நானேன்றாரு. அப்ப ஜீவ இவ இந்த Jesus கிறிஸ்துவே நமக்கு புசிக்கக்கூடிய அப்பமா இருக்கிறாரா, சாப்பாடா இருக்கிறாரா, உணவா இருக்கிறாரான்னு இதெல்லாம் இந்த சம்பவத்தெல்லாம் நம்ம வாசிக்கிட்டு வரும்போது இங்க சொல்லும் பொழுது கட்டாயம் என்ன பண்ணணும், நீங்க அவருடைய ரத்தத்தை குடிக்க வேண்டும், பானம் பண்ண வேண்டும். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அதான் நீதிமானாக்கப்படுவது. அப்ப நீதிமானாக வேண்டும் என்றால் அவருடைய ரத்தத்தை நாம் பானம் பண்ண வேண்டும். அப்பதான் நீதிமானாக்கப்படுவோம். நீதிமானாக்கப்பட்டாதான் பரலோக வாழ்வு கிடைக்கும். பரலோகம் போனாதான் நமக்கு நித்திய வாழ்வு கிடைக்கும். ஒன்னு விட்டு ஒண்ணுக்குள்ள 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 அப்படியே போய்கிட்டே இருக்குது. அடுத்த வசனம் சொல்லுது, என் மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது. பானம்னா குடிக்கக்கூடிய ட்ரிங்க்ஸ். தண்ணீர் எப்படி மனிதனுக்கு அவசியமோ அதே போல ரத்தமும் அவசியம். இந்த ரத்தம் நமக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த வசனத்தின் மூலமா நமக்கு தெளிவுபடுத்துறார். 56வது வசனம் சொல்லுது, யோவான் 6:56, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்ப எவ்வளவு முக்கியப்படுத்துறாருன்னு நல்லா கவனிங்க. இந்த வசனத்துல Jesus கிறிஸ்துனுடைய ரத்தத்தை பானம் பண்ணால்தான் நாம் அவரிலே நிலைத்திருக்கிறோம், கிறிஸ்துவும் நமக்குள்ள நிலைத்திருக்கிறார். அப்ப அந்த ரத்த சம்பந்தமான உறவை Jesus கிறிஸ்துவை நம்ம என்ன சொல்றோம், அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவி எனக்குள்ள வைத்திருக்கிறார்னு எழுதப்பட்டிருக்கிறதே. அந்த புத்திர சுவீகாரத்தினுடைய ஆவி எப்படி வருதுன்னா, இந்த ரத்த சம்பந்தமான உறவு, என் தாய்க்கும் எனக்கும் உள்ள உறவு, என் தகப்பனுக்கும் எனக்கும் உள்ள உறவு எப்படிப்பட்டதா இருக்கிறது, ரத்த சம்பந்தமான உறவு. அதே போல பிதாவாகிய தேவனுக்கும் எனக்கும் உள்ள உறவு எப்படி இருக்குதுன்னா ரத்த சம்பந்தமான உறவு. நான் Jesus கிறிஸ்துடைய ரத்தம் என்னுடைய சரீரத்துல ஓடிக்கொண்டிருக்கிறது, ஆகவே நான் அவருடைய பிள்ளை, அவருடைய மகள், அவருடைய மகன் என்று சொல்லி இந்த ரத்தம் தான் நம்மள என்ன பண்ணுது, இணைத்து கொடுக்குது. இதை எப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் அனுதினமும் கடைபிடிக்க வேண்டும்? 1 கொரிந்தியர் புஸ்தகம் 11வது அதிகாரம் 25வது வசனத்துல தெளிவுபட சொல்லியிருக்கிறாரு. போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, அந்த பாத்திரம் என் ரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் பொழுதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். நினைத்து பார்க்கணும். எப்பெல்லாம் நம்ம இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தையும் சரீரத்தையும் புசிக்கும்படி தேவனுடைய ஆலயத்தில பலிபீடத்துக்கு முன்பா போறோமோ, அப்பொழுது நம்மை நாமே தாழ்த்தி அது பரிசுத்த அப்பம் பரிசுத்த ரத்தம் என்று சொல்லி நம்ம பெற்றுக்கொள்ளுகிறோம். அப்ப என்ன பண்றோம்? இயேசு கிறிஸ்து என்னுடைய அப்பா, நான் ரத்த சம்பந்தமான அவருடைய மகள், அவருடைய மகன் என்பதை நம்ம நினைவுபடுத்திக் கொள்கிறோம். இது எதனால ஏற்பட்டுச்சுன்னா, இயேசு கிறிஸ்து நமக்கும் அவருக்கும் ஒரு புதிய உடன்படிக்கை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த உடன்படிக்கை மாறாததா இருக்கிறது. இதை விசுவாசிக்கிற நமக்கு பரலோக ராஜ்யம் உண்டு. இந்த விசுவாசத்தோடு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.